ஹாய், நம்ம இப்போது சௌ சௌ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில், கடுகு, இதில் நம்ம இப்போ சாப் பண்ணி வச்சுருக்கிற சௌ சௌ சேர்த்துக்கலாம். இதை நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம அந்த சௌச்சௌ வெந்துட்டுருக்கிற அந்த டைமில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், இதை வந்து நம்ம தண்ணி சேர்க்காமல் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ சௌச்சௌ நல்லா வெந்துருச்சு. இப்போ சௌச்சௌ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஆனியன் அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை முதலையே சேர்த்தோம்னா நம்ம தண்ணி விட்டு வேக வைக்கிறப்போ ஆனியன் வந்து ரொம்ப குழவாக ஆயிரும். அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இந்த ஆனியனை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை இதில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ அந்த தேங்காய் அரைச்சதை அதை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா நம்ம சௌ சௌ பொரியல் ரெடி. அவ்வளோதான். இப்போ டேஸ்டியாக ஒரு சௌ சௌ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ரசம் ரைஸ், கர்ட் ரைஸோடலாம் ரொம்ப நல்லா சூட்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.